ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, காமத்துப்பால் கற்பதற்கு முன் ஒரு முன்னுரை அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பிறந்தவர்களில் பிறருடன் உடலுறவு வைத்துக் கொள்வதை விரும்பாமல் வெறுப்பவர்கள் யாராவது இருப்பார்களா? அப்படி மற்றவருடன் உடலுறவு வைத்துக் கொள்வது தவறு என்று அதை வெறுப்பவர்களாக உலகில் எல்லோரும் இருப்பார்கள் என்றால் உலகில் யாராவது பிறந்து இருப்பார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். உண்மையான இன்ப உறவு என்பதே இந்த உலகத்தை பொறுத்தவரை அது உடல் சுகத்தை மட்டுமே சார்ந்திருக்கின்றது எல்லா வகையிலும். அத்தகைய உடல் மற்றொரு உடலோடு உடலுறவு கொள்வதில்தான் அதிக விருப்பத்தை காட்டுகின்றது. ஒரு உடலுக்கு மற்றொரு உடலின் மீது அதிக பசியும் நாட்டமும் இருக்கின்றது. அதை அடைவதற்குத்தான் அவற்றுக்கு வாழ்க்கை போராட்டமும் ஏற்படுகின்றது. இப்படி ஒரு உடலுக்கு மற்றொரு உடலின் மீது ஏற்படும் ஈர்ப்பானது மற்றொரு உடல் கொண்ட உயிரின் பிறப்பிற்கு வழிவகுக்கின்றது. இப்படிப்பட்ட உடலுறவு இல்லை என்றால் உலகில் பூ பூக்காது, வண்டுக்கு பூவில் தேன் சுரக்காது, அந்த பூவும் கருவுற்று பலருக்கு கனி கொடுக்காது. இப்படிப்பட்ட உடல் கொண்ட உறவுகளை உடலுறவு என்று கொச்சைப்படுத்தி ஒதுக்கிவிடவும் முடியாது. உதாரணமாக, ஒரு தாவரமானது பருவம் தவறாமல் பூ பூத்து காய் காய்த்து பல கனிகளை சுமக்கின்றது என்றால் அந்த தாவரமானது மற்றொரு தாவரத்தோடு தன் வாழ்நாளில் எத்தனை முறை மகரந்த சேர்க்கையில் இணைந்திருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அது எத்தனை மரங்களில் எத்தனை மலர்களில் தேனீக்களின் துணையோடு கலந்திருக்கின்றது என்று எண்ணி பாருங்கள். அதே போல உலகில் உள்ள புழு பூச்சிகளும் ஊர்வன வகைகளும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையும் பலருடன் பலமுறை உடலுறவு வைத்துக் கொள்கின்றது. அவற்றையெல்லாம் தவறாகவும் குற்றமாகவும் பார்க்காத உலகம் மனிதர்கள் மட்டும் பலருடன் பலமுறை உடலுறவு கொண்டால் அதை ஏன் ஒரு குற்றமாக பார்க்கின்றது? தாவரங்களும் பறவைகளும் நீர்வாழ் நிலவாழ் கால்நடைகளும் இனப்பெருக்கம் செய்து பெருக வேண்டும் என்று நினைக்கும் உலகம் மனிதன் இனப்பெருக்கம் செய்து பெருகிவிடக் கூடாது என்று நினைத்து கருத்தடைகளை விதிக்க என்ன காரணம்? ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கட்டளை பிறப்பிக்க எது காரணம்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். பறவைகளும் புழுப்பூச்சிகளும் சில நாட்களிலேயே பலமுறை உடலுறவு கொண்டு பல முட்டைகளை இட்டு பல குஞ்சுகளை பொறிக்கின்றது. ஆனால் மனிதனோ ஆணும் பெண்ணும் இணைந்து 10 மாதத்தில் ஒற்றை பிள்ளை தான் பெற்றெடுக்க முடிகின்றது. அதிலும் நாம் இருவர் நமக்கிருவர் என்ற நிலை மாறி நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்ற மனநிலையில் தான் மனிதர்கள் வாழுகின்றார்கள். அதையும் தவிர்த்து தான் மட்டும் தனித்து சுதந்திரமாய் வாழ்ந்தால் போதும் என்று விவாகரத்து செய்து வாழ்பவரும் உண்டு. விவாகம் செய்யாது தன்பால் ஈர்ப்பு கொண்டு தனித்து வாழ்பவர்களும் உலகினில் உண்டு. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், உலகில் உள்ள தாவரங்கள் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையும் எவ்வளவு பலுகி பெருகி இருந்தாலும் அவை அத்தனையும் அடிமைப்படுத்தி அழித்து தின்பவனாக மனிதன் இருக்கின்றான். மனித இனம் மட்டுமே உலகில் அதிகம் பெருகிவிட்டால் அவன் அடித்து அழித்து தின்னும் உயிர்கள் இனம் குறைந்துவிடும் என்றுதான் ஒருவனுக்கு ஒருத்தி என்றும் நாம் இருவர் நமக்கு பிள்ளைகள் இருவர் போதும் என்றும் இருக்கின்றார்.
இந்த விதிமுறைகளை மனிதனுக்கு மனிதனே வகுத்துக் கொள்ளாவிட்டால் ஒரு ஆண் பல பெண்களை கருவுற வைத்து வாழ்வதும் ஒரு பெண் பல ஆண்களுக்கு குழந்தைகளை பெற்றெடுப்பதுமாக இருப்பார்கள். பாதுகாப்பு இல்லாத உடலுறவால் பல தொற்று நோய்களை உலகில் பரப்பி இருப்பார்கள். அதிலும் ஒருவன் ஒருத்தியோடு வாழ்ந்தது புளித்து போனது என்றும் ஒருத்தி ஒருவனோடு வாழ்ந்தது சலித்து போனது என்றும் கள்ளக்காதலில் ஈடுபடுவார்கள். ஆனாலும் மனிதன் விதித்த இந்த விதிமுறைகளினால் தான் உலகம் ஒழுங்காக இருக்கின்றது என்று நினைத்தாலும் அதே விதிமுறைகளினால் தான் இன்று காதலும் கல்யாணமும் வியாபாரமாகிவிட்டது. ஆண்களும் பெண்களும் காமம் கொள்வது விற்பனைக்கு காட்சி பொருளாக மாறிவிட்டது. என்னதான் சட்ட திட்டங்கள் இருந்தாலும் உலகில் கள்ளக்காதலும் கற்பழிப்பும் அதிகரித்துத்தான் இருக்கின்றது. பலமுறை விவாகரத்து செய்து பலரை மணந்து பலமுறை வாழலாம் என்று மனநிலைக்கு மனிதர்கள் வந்துவிட்டார்கள். காரணம், காமம் காட்டாற்று வெள்ளத்தை போன்று கட்டுக்குள் அடங்காது கரை புரண்டு ஓடக்கூடியது. அது சுரக்கும் இடத்தின் தன்மையை பொறுத்தும் சேரும் இடத்தின் அளவை பொறுத்தே அடங்கி நிற்கும். அந்த காம வெள்ளத்தை தன்னுள் அடக்க நினைப்பவர் அதை அடக்கும் அளவுக்கு தன்னுள் அடங்கும் இடத்தை பெற்றிருக்க வேண்டும். இல்லாது போனால் அது கரை புரண்டு ஓடும், கட்டுக்குள் அடங்காது கண்ட இடத்தை நாடும். அதனால் தான் உலகில் முதியவரும் முதிர்ச்சியடையாத சிறியவருக்கு பாலியல் தொல்லையை தருகின்றார்கள். சிறியவரும் முதிர்ந்து முதுமையுற்ற பெரியவரிடம் அத்துமீறி காமலீலைகளை புரிகின்றார்கள். அது மட்டுமில்லாது இந்த காமத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் கல்யாணம் கட்டியவரை விட்டு கண்ணில் கண்டவரை கட்டியணைக்கவும் காதல் புரியவும் விரும்புகின்றார்கள். காதலையும் காமத்தையும் காலம் முழுவதும் பெற வேண்டும் என்று சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை ஏங்கி தவிக்கின்றார்கள். உண்மையில் வாழ்க்கைக்கு காதலும் காமமும் அவசியமானதா அல்லது அவசியமற்றதா? ஆபாசமாக ஆடுவதும் அரைகுறையாக ஆடை உடுத்தி அலைவதும் அழகையும் அன்பையும் காட்டி ஆசை வலையில் வீழ்த்துவதும் வீழ்வதும் சரியானதா தவறானதா? காதலையும் காமத்தையும் மனிதர்கள் எப்படி கையாள வேண்டும்? கற்பையும் கட்டுப்பாட்டையும் களவில் மனிதர்கள் எப்படி காத்து கொள்ள வேண்டும்? உண்மையில் இந்த காமத்தின் நிறைதான் என்ன, குறைதான் என்ன? அதில் மறைந்திருக்கும் ரகசியமும் சூட்சமும் தான் என்ன? அத்தகைய காமத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, எதற்கு கட்டுப்படுத்துவது? இவ்வாறு காமத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரை அதன் நோக்கத்தையும் தாக்கத்தையும் குறித்து எழக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கின்றது. அத்தகைய காமத்தின் தன்மையை உலகுக்கு உணர்த்தவே காமத்துப்பாலில் களவியல் கற்பியல் என்ற இரு தனி இயல்களையே அமைத்துள்ளார் திருவள்ளுவர். அதில் வானுக்கும் மண்ணுக்கும் உள்ள ஈர்ப்பையும் உலகில் உள்ள ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டாகும் இணைப்பையும் சொல்லி ஒட்டுமொத்த உயிரினத்தின் வாழ்வியல் ரகசியத்தையும் அதில் மறைந்திருக்கும் உடல் ரீதியான உளவியல் ரீதியான அறிவியலையும் அழகாகவும் ஆழமாகவும் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அது மட்டுமில்லாது உலக உயிர்களின் காதலினாலும் காமத்தினாலும் சந்திக்கின்ற இன்ப துன்பங்களை குறித்தும் பிறப்பு இறப்பில் மறைந்திருக்கக்கூடிய மர்மத்தையும் மயக்கும் மாயையின் தன்மையையும் விளக்கியிருக்கின்றார் திருவள்ளுவர். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.